Hello friends, welcome to Keep Saving YouTube channel. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். எல்லாத்துக்கும் வணக்கம் நண்பர்களே. நீங்கள் ரேஷன் கார்டு வச்சுருக்கீங்களா? உங்களுக்கான ஒரு சூப்பரான ஒரு நல்ல செய்திங்க. இனிமேல் நீங்கள் ரேஷன் கடையில் பணம் இல்லாமல் பொருள் வாங்கிக்கலாங்க. எப்படின்னு தெரியுங்களா? இனிமேல் நீங்கள் ரேஷன் கடையில் வந்துட்டு கூகுள் பே, பேடிஎம், ஃபோன்பே மூலியமாக நீங்கள் பணத்தை அனுப்பிக்கலாங்க. இப்போ ஒரு சின்ன டீ கடையிலேருந்து ஒரு 5 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு ஒரு பிஸ்கட் வாங்குறதுக்கு கூட நாம் வந்துட்டு இந்த மாதிரி யூபிஐ மூலியமாக தான் பணம் அனுப்பிட்டுருக்கோம். ஸோ நாம் இனிமேட்டு ரேஷன் கடையிலையோ இந்த மாதிரி யூபிஐ ஆப் யூஸ் பண்ணி நம்ம பணத்தை அனுப்பிக்கலாங்க. இது வந்து தமிழக அரசுடைய ஒரு புதிய முயற்சிங்க. அந்த திட்டத்துடைய பெயர் என்னன்னு தெரியுங்களா? மொபைல் முத்தம்மா. ஸோ இந்த மொபைல் முத்தம்மா இந்த திட்டம் எதுக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னா, நம்ம ரேஷன் கடையில் சில்லற பிரச்சனையை குறைக்கிறதுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கூட்ட நெரிசலையும் இது மூலியமாக நம்மளால் குறைக்க முடியும். இப்போ நாம் ரேஷன் கடைக்கெல்லாம் போகணுன்னா சில்லறை காசு கொண்டு போகணும். அப்படி இல்லாமல் நம்ம போயிட்டோன்னா அங்கே இருக்கவங்க கிட்ட சில்லறை கேட்டு வாங்கலான்னா ரேஷன் கடைக்கார ஆளுங்களும் வந்துட்டு நம்ம கிட்டலாம் சில்லறை இல்லாமல் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அவங்க பதில் சொல்லி பதில் சொல்லி நம்மளுக்கு பொருள் போட்டு அனுப்புறதுக்கே வந்துட்டு ஒருத்தருக்கு 5 நிமிஷத்துக்கு மேலே ஆகிடும். அதனால் நமக்கு கூட்டம் சேர்ந்துடும். நம்ம டைமை அதுலேயே நமக்கு நிறைய ஸ்பெண்ட் பண்ணுவோமா. ஸோ இனிமேட்டு இந்த திட்டத்துக்கு மூலியமாக நாம் சில்லறை காசு அந்த பிரச்சனையே இல்லைங்க. அதிக நேரம் க்யூவில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் ஃபோன் எடுக்கிறோம், உங்கள்கிட்ட ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எதுவாக இருந்தாலும் யூபிஐ ஆப் மூலியமாக உங்களுக்கு என்னென்ன பொருள் வாங்கியிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பணத்தை அனுப்புகிறீங்க. உங்களுக்கு ஒரு மெசேஜ் வருது, நீங்கள் கிளம்பி வந்துடுறீங்க. ஸோ உங்களுக்கு எப்பயுமே கூட்டம் சேராது. இதனால் ரேஷன் கடையில் இனி கூட்டம் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இந்த மொபைல் முத்தம்மான்னு பேர் கேட்கறதுக்கே நமக்கு ஒரு ஜாலியாக இருக்குல்ல, எனக்கு அப்படி தாங்க இருக்குது. ஸோ இப்போ வாங்க இந்த திட்டத்தை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மொபைல் முத்தம்மா அப்படின்னு சொல்கிற திட்டம் வந்துட்டு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்குங்க. இது ஒன்றும் பெரிய திட்டம்லாம் இல்லைங்க. ஆனால் நீங்கள் இனிமேல் ரேஷன் கடைக்கு போகும்போது உங்கள் ஃபோனில் உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் இருந்தால் போதும். ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் இந்த மாதிரி எந்த ஆப் யூபிஐ மூலியமாக நீங்கள் பணத்தை ஈஸியாக கட்டிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இது ரொம்ப சுலபம் தான். ஸோ இப்போ வந்துட்டு இந்த திட்டம் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாங்களா? இப்போ நான் வந்து ரேஷன் கடைக்கு போகிறேன். ஏன்னா எனக்கு என்ன வேணும், ஆயில், பருப்பு, கோதுமை இதெல்லாம் வாங்கிக்கிறேன். நமக்கு அரிசி கோதுமைக்கெல்லாம் காசு இல்லை, நான் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருந்தா பருப்பு வாங்கிட்டு நான் வந்துட்டு ஆயில் வாங்குறேன். அப்படி எனக்கு ஒரு 50 ரூபாய் ஆகுது அப்படின்னா நாம் வந்து நம்ம கடைக்காரர் ஒரு பில்லு போடுவார். அப்புறம் அவர்கிட்ட வந்துட்டு நம்ம பணத்தை கொடுப்போம். இது வரைக்கும் இப்படி நடந்துட்டு இருந்தது. இனிமேட்டு அப்படி இல்லை. கடைக்கார் பில்லு போட்டதுனே அவர்கிட்ட நம்ம வந்து ஃபோன்லேயே பணத்தை கட்டுறோம் அப்படின்னு சொல்லிடலாம். கடைக்கார் வந்துட்டு QR கோடை காட்டுவாருங்க. இப்போல்லாம் நம்ம கடையிலலாம் போயிட்டு ஸ்கேன் பண்ணுறோம்ல, நமக்கு QR கோடும் ஒட்டி வச்சுருப்பாங்க. ஜிபேக்கு, ஃபோன்பேக்குன்னு சொல்லிட்டு கடையில் வந்துட்டு ஒரு QR கோடை ஒட்டி வச்சுருப்பாங்க. இல்லைன்னா QR கோடு அந்த பாக்ஸ் காமிப்பாங்க, நம்ம அதில் ஸ்கேன் பண்ணிக்குவோம். அதே மாதிரி தான் இனிமேல் நம்ம ரேஷன் கடையில் வரப்போகுது. அவர் வந்துட்டு அந்த QR கோடை நம்மக்கிட்ட காமிப்பார். நாம் வந்துட்டு அதை ஸ்கேன் பண்ணி நம்ம பணத்தை அனுப்பிக்கலாங்க. சில்லறைக்கு இனிமேட்டு நமக்கு எந்த ஒரு கஷ்டமே இருக்காது. ஸ்கேன் பண்ண உடனே நமக்கு வந்துட்டு எவ்வளோ பணம்னு சொல்லிட்டு காமிக்கும்.
நீங்கள் வந்துட்டு எவ்வளோ பணம் கட்டணும்னு சொல்லிட்டு நமக்கு அந்த ஃபோன்லேயே காமிச்சிடுங்க. ஆயிலுக்கு 20 ரூபா கொடுப்போம், பருப்புக்கு வந்துட்டு 30 ரூபா கொடுப்போம், மொத்தம் 50 ரூபாங்களா, 50 ரூபான்னு சொல்லிட்டு நமக்கு அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணும்போது காமிக்கும். நாம் அந்த ஸ்கேன் நமக்கு கரெக்டு தானா, பணம் கரெக்டாக தான் காமிக்குதா அப்படின்னு ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு நாம் வந்து ஸ்கேன் பண்ணி பணத்தை அனுப்பிக்கலாங்க. அவ்வளோதாங்க. பணம் கட்டி உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்துடும். ஆனால் அதே மாதிரி கடைக்காருக்கு வந்துட்டு பணம் போயிடுச்சுன்னு அவருக்கு ஒரு மெசேஜ் வந்துடும். ஸோ இந்த திட்டம் யார் யாருக்கெல்லாம் பயனுன்னு சொல்லி பார்க்கலாமா? உங்ககிட்ட சில்லறை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இனிமேல் கவலைப்படாதீங்க. பணத்தை எடுத்துகிட்டு போகணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. இப்போ குழந்தைங்க கிட்ட பணத்தை கொடுத்து விட்டு நம்ம போய் நீ முதல்ல போய் கியூவில் நில்லு, நான் பின்னாடியே வீட்டு வேலையை முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள்கிட்ட பணத்தை கொடுத்து விடுவோம். இனிமேல் பணம் தொலைஞ்சு போயிடும், அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம ஃபோன் இல்லாமல் இப்போ இருக்கிறதே இல்லைங்க. ஸோ ஃபோன் எடுத்துகிட்டு போனால் போதும், ஈஸியாக நம்ம வேலை வந்துட்டு வேகமாக நடந்துடுங்க. சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடலாம். அடுத்தவங்களுக்கும் நேரம் வந்துட்டு மிச்சமாகுங்க. ஸோ இந்த மாதிரி நடக்கிறதுனால எந்த ஒரு முறைகேடும் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த மொபைல் முத்தம்மா திட்டம் வந்துட்டு உண்மையிலே ரொம்ப ஒரு சூப்பரான திட்டம் தான் சொல்லுவேன். இது வந்து ஒரு டிஜிட்டல் பரிவர்த்தனை இதில் பண்ணுறனால எந்த ஒரு ஊழலும் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திட்டம் எங்கெங்கே வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இந்த திட்டம் வந்துட்டு தமிழ்நாட்டில் எல்லா கடைகளுக்கும் இன்னும் வரலைங்க. முதல் கட்டமாக சென்னையில் சில கடைகளில் மட்டும் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. படிப்படியாக எல்லா மாவட்டத்துலேயும் இருக்கக்கூடிய எல்லா சில சில கடைகளில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்புறம் எல்லா கடைகளிலுமே இந்த திட்டத்தை வந்துட்டு அரசு கொண்டு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் வந்துட்டு உண்மையிலேயே வந்துட்டு ரொம்ப பயனுள்ள திட்டம் தான் நான் சொல்லுவேன். இது நம்ம வாழ்க்கையில் இன்னும் எளிதாக்குங்க நம்மளுடைய பண பரிவர்த்தனை பண்ணுறதுக்கு. இந்த திட்டத்தை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு அப்டேட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.